ரோபோ சங்கரின் மரணத்திற்கு பிறகு தன்னுடைய சொத்தை இவர்தான் அனுபவிக்க வேண்டும். ரோபோ சங்கர் எழுதிவைத்த உயில், பார்த்து பார்த்து கதறிய மனைவி, சற்று முன் வெளியான அதிர்ச்சி திருப்பம். அதாவது பிரபல காமெடி நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் கல்லீரல் பாதிக்கப்பட்டு நேற்றைய தினம் உயிரிழந்தார். இவரின் மறைவு என்பது தமிழக மக்கள் பலரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. இவருடைய மரணத்திற்கு பிரபலங்கள் பலரும் வந்து நேரில் அஞ்சலி செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து இன்று மாலை இவரது உடல் அடக்கம் செய்யப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் ரோபோ சங்கர் பற்றிய நிறைய விஷயங்கள் வெளியாகி ரசிகர்களை அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது. அந்த வரிசையில் ரோபோ சங்கரின் இந்த மரணத்திற்கு காரணம் என்பது இவர் ஆரம்ப காலத்தில் இவர் உடம்பில் சில்வர் பெயிண்ட் பூசிக்கொண்டு ரோபோவாக நடித்திருக்கிறார். இப்படியாக அடிக்கடி சில்வர் பெயிண்ட் பூசிக்கொள்வதும் அதன் பிறகு அந்த பெயிண்டை நீக்குவதற்கு மண்ணெண்ணெயை அதிக அளவில் பயன்படுத்தியிருக்கிறார். அதாவது கிட்டத்தட்ட மண்ணெண்ணெயில் குளித்திருக்கிறார் என்று கூட சொல்லலாம். இப்படியாக இவரின் ஆரம்ப காலகட்டத்தில் சில்வர் பெயிண்ட் பூசுவதும் மண்ணெண்ணெயால் குளிப்பதும் என அடிக்கடி இதனை தொடர்ந்து செய்து வந்துள்ளார் ரோபோ சங்கர். இதனால் இவரது தோலின் தன்மை மாறி இவருக்கு எதிர்ப்பு சக்திகள் குறைந்து அப்போதே நோய்கள் என்பது அதிகமாக வந்திருப்பதாக இவரது நெருங்கிய வட்டாரங்களில் கூறி வருகின்றனர். அண்மையில் கூட பழைய நடிகர் ஒருவர் இறந்தபோது உடம்பெல்லாம் சில்வர் பூசியதால் தான் அதில் பாதிக்கப்பட்டு அந்த நடிகர் இறந்தார் என்று கூறப்பட்டது. அதாவது நடிகர் கவுண்டமணியுடன் சில்வர் பூசி ஒரு காட்சியில் இந்த நபர் நடித்திருப்பார். இந்த நபரின் இறப்புக்கு பிறகு இவரின் இறப்புக்கு மிக முக்கிய காரணமே இந்த காட்சிக்காக இவர் உடம்பெல்லாம் சில்வர் பூசியது மட்டும்தான் என்றும் சிலர் கூறி வந்தனர். அதுவும் ஒரு முறை உடம்பில் சில்வர் பூசியதற்கே இந்த விளைவு என்றால் ரோபோ சங்கரின் ஆரம்ப கால வாழ்க்கையில் நிறைய முறை இவரது உடலில் இதே போல சில்வர் நிற பெயிண்டை பூசியிருக்கிறார். ஆகவே இதுதான் இவரது நோய்களுக்கும் மஞ்சள் காமாலைக்கும் கல்லீரல் பாதிக்கப்பட்டதற்கும் காரணமாக இருக்கிறதா என்ற கேள்விகளும் எழுந்துள்ளது. ஆனால் அதே நேரத்தில் ரோபோ சங்கரே இவரே சில வீடியோக்களில் கூறியிருக்கிறார், இவர் அடிக்காத சரக்கே கிடையாதாம். அதாவது அறுபது ரூபாய் மது முதல் அறுபதாயிரம் ரூபாய் மது வரையிலும் அனைத்து விதமான சரக்குகளையும் குடித்திருக்கிறேன் என்று ரோபோ சங்கரே நேரடியாக பேசியிருக்கிறார். அதுவும் ஆரம்பத்தில் சாதாரணமாக குடிக்க பழகி பிறகு குடிக்கு அடிமையாகும் அளவுக்கு அந்த குடி குடித்திருக்கிறார் ரோபோ சங்கர். இந்த விஷயத்தை இவரே கூறியும் இருக்கிறார். ஆக இப்போது இவர் கல்லீரல் பாதிக்கப்பட்டு இறந்ததற்கு முக்கிய காரணம் மஞ்சள் காமாலை ஒருபுறம் இருந்தாலும் முக்கியமாக குடிதான் மிக முக்கிய காரணம் என்றும் கூறப்படுகிறது.
ஆகவே இவரது உடல் முழுவதும் சில்வர் பெயிண்ட் பூசியதால் இவருக்கு அந்தளவுக்கு பிரச்சனை வந்திருக்காது என்றும், அளவுக்கு அதிகமான மது பழக்கமே இவருடைய உயிரை பறித்தது என்று கூட சொல்லலாம். ஆனால் இதில் மருத்துவர்களுக்கே ஏற்பட்ட சந்தேகம் என்னவென்றால், என்னதான் இவர் அதிகமாக குடித்திருந்தாலும் மஞ்சள் காமாலை நோய்க்கு பிறகு இவர் குடிப்பழக்கத்தை நிறுத்தியிருக்கிறார். அதுவும் முற்றிலும் நிறுத்திவிட்டார். அதன் பிறகு வீடியோக்கள் பதிவிட்டு யாரும் குடிக்காதீர்கள் என்று நல்ல விதமாக வீடியோவும் பதிவிட்டார். அப்படியிருந்த இவர் திடீரென இப்படி இறப்பதற்கு என்ன காரணம் என்றும் தெரியவில்லை. படப்பிடிப்பில் இருக்கும்போது மயங்கி விழுந்து அவசர அவசரமாக மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்ட இவருக்கு உணவு குழாய் பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனை, சிறுநீரக பிரச்சனை போன்றவைகள் மொத்தமாக பாதித்ததால் இவருடைய மரணம் நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது. ஆக ஏற்கனவே குடிப்பழக்கத்தை முற்றிலும் நிறுத்தியதற்கு பிறகு எதனால் இவருக்கு இது மாதிரி சிறுநீரக பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனை, உணவு குழாய் பிரச்சனைகள் வந்திருக்கும் என்பதும் தெரியவில்லை. மேலும் இவர் குடிப்பழக்கத்திற்கு அடிமையானவர் என்று இவரை பற்றி நெகட்டிவாக சொன்னாலும் கூட அதிலிருந்து முற்றிலுமாக வெளியே வந்து அது தவறு என்பதை உணர்ந்து அதற்கான விழிப்புணர்வு வீடியோவையும் இவர் வெளியிட்டிருக்கிறார். அதையும் மறந்துவிட முடியாது. அதே சமயம் இவர் இவரை சுற்றியுள்ளவர்களுக்கும் ஆதரவற்ற இல்லங்களுக்கும் நிறைய உதவிகளை, நிறைய பண உதவிகளை செய்திருக்கிறார் என்பதையும் இந்த இடத்தில் குறிப்பிட வேண்டும். இப்போதும் இவரை நம்பி நிறைய சிறு சிறு கலைஞர்கள் இருக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இவரை நம்பி சினிமாவில் சண்டை பயிற்சியாளர்கள் அமைப்பு ஒன்றும் இருப்பதாகவும், கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பது பேர் கொண்ட அந்த ஒரு குழுவையும் இவர்தான் வழி நடத்துவதாகவும், இவரை நம்பியே அந்த முன்னூற்றி ஐம்பது பேரின் குடும்பம் இருப்பதாகவும் கூட சிலர் கூறி வருகின்றனர். அதே சமயத்தில் நிறைய ஆதரவற்ற இல்லங்களுக்கும் ரோபோ சங்கர் உதவி செய்திருக்கிறார். அதுவும் ஒரு முறையோ இரண்டு முறையோ அல்ல, மாதம் மாதம் தொடர்ச்சியாக நிறைய ஆதரவற்ற இல்லங்களுக்கு ரோபோ சங்கர் பண உதவியை தொடர்ந்து செய்து கொண்டே வந்திருக்கிறார். அது மட்டுமின்றி ஆதரவற்ற இல்லங்களில் இருக்கும் குழந்தைகள் சிலரையும் இவரது செலவில் படிக்க வைத்திருக்கிறார் என்றும் சிலர் கூறுகின்றனர். அந்தளவுக்கு மிகவும் நல்ல குணம் கொண்டவர் வெறும் நாற்பத்தாறு வயதிலேயே இறந்தது என்பது பலராலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. குடிக்கு அடிமையாகி வாழ்க்கை முழுவதும் குடித்து கொண்டே எத்தனையோ பேர் எண்பது வயதுக்கும் அதிகமாக கூட வாழ்ந்து வருகின்றனர். குடியை மட்டுமே வாழ்க்கையாக வைத்து அப்படி இருக்கும்போது குறிப்பிட்ட காலகட்டத்தில் அறியாமையால் குடித்து அதன் பிறகு திருந்தி வாழ நினைத்த இப்படி ஒரு மனிதனுக்கு, அதுவும் நற்குணங்கள் கொண்ட இப்படி ஒரு மனிதனுக்கு வெறும் நாற்பத்தி ஆறு வயதிலேயே மரணம் என்பது கண்டிப்பாக அதிர்ச்சியாகத்தான் இருக்கிறது.
அதுவும் மஞ்சள் காமாலை நோய் வந்ததற்கு பிறகு பணம், தொழில் என்று ஓடுவதை நிறுத்திவிட்டு குடும்பத்தோடு நேரத்தை அதிகமாக செலவழிக்க தொடங்கியிருந்தார் ரோபோ சங்கர். குறிப்பாக ரோபோ சங்கருக்கு இவரது மகள் இந்திரஜாவை மிகவும் பிடிக்கும். அதாவது அனைத்து தந்தைகளுக்கும் மகள் என்பவர் எப்போதும் ராணிதான். அதே போல ரோபோ சங்கருக்கும் மகள் இந்திரஜா என்பது உயிருக்கு உயிர் என்றே சொல்லலாம். அதனால்தான் மஞ்சள் காமாலை நோய் வந்ததற்கு பிறகு மகளின் சந்தோஷத்திற்காகவே வாழ ஆரம்பித்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதனால்தான் சினிமாவில் இன்னும் சில படங்களில் கூட நடிக்க ஆசைப்பட்ட மகள் அப்பாவின் சூழ்நிலையை புரிந்து கொண்டு உடனடியாக திருமணம் செய்திருக்கிறார். அதன் பிறகு மகளுக்கு ரோபோ சங்கர் எதிர்பார்த்தது போலவே ஒரு மகனும் பிறந்திருக்கிறார். அதாவது ரோபோ சங்கருக்கு பேரன் பிறந்திருந்தார். அந்த பேரனுக்கு நாளைதான் காதுகுத்து நிகழ்ச்சியும் ரோபோ சங்கர் வைத்திருந்தார். அதற்கான பத்திரிகைகள் அச்சடிக்கப்பட்டு உறவினர்களுக்கும் கொடுக்கப்பட்டு விட்டது. இந்த நிலையில்தான் யாரும் எதிர்பாராத விதமாக அந்த காதுகுத்தை நடத்த வேண்டிய முக்கிய பொறுப்பில் இருக்கும் ரோபோ சங்கரே இப்போது மரணமடைந்திருப்பது இவர்களது உறவினர்களை அதிகமாக பாதித்துவிட்டது. அது மட்டுமில்லாமல் ரோபோ சங்கருக்கு இவரது மகள் இந்திரஜா என்றால் உயிருக்கு உயிர் என்றே சொல்லலாம். அதை நிரூபிக்கும் விதமாக இவர் இறப்பதற்கு முன்பே இவருடைய சொத்துக்கள் அனைத்தையும் தன் மகளுக்கு மட்டுமே செல்ல வேண்டும் என்று உயில் எழுதி வைத்திருப்பதாகவும் கூட சில செய்திகள் பரவி வருகிறது. அதுவும் ரோபோ சங்கருக்கு மகள் எவ்வளவு பிடிக்குமோ அதே அளவுக்கு மனைவியையும் பிடிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் அப்படி இருக்கும்போது இந்த இடத்தில் மனைவியை விட்டுவிட்டு மொத்த சொத்தையும் மகள் பேரில் உயிலாக எழுதி வைத்திருக்கும் செய்தி என்பது மனைவிக்கே அதிர்ச்சியாகத்தான் இருந்திருக்கும். ஆனாலும் கூட தனது மனைவியை மகள் எப்போதும் கைவிட மாட்டார் என்ற அதீத பாசத்தாலும் அதீத நம்பிக்கையிலும் தான் இந்த ஒரு உயிலை மகள் பேரில் ரோபோ சங்கர் எழுதி வைத்திருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் இல்லை என்றாலும் கூட இப்படியும் சமூக வலைதளங்களில் சில செய்திகள் வெளியாகி பலரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், ரோபோ சங்கரின் இத்தகைய பேரிழப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.